வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாகப்பட்டின புத்தக திருவிழாவில் வருவாய்த்துறையினரின் பல்சுவை நிகழ்ச்சி. கலைஞர்களுக்கு நிகராக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டினர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய புத்தக திருவிழாவில் பல்வேறு கலைஞர்கள் பங்கு பெற்று கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதில் நாகப்பட்டினம் மாவட்டம் வருவாய்த்துறையைச் சேர்ந்தவர்கள் பல்சுவை நிகழ்ச்சியானது நடைபெற்றது.
விக்ன விநாயக சரணம் கணேசா, வேழமுகத்தோனே சரணம் கணேசா.
சாகர் மீரா எம்மான் நபிநாதரோஞ்சமியும் பேரா நாகமீரா.
விளையாடி, வறுமையோடு உறவாடி, வெறுமையோடு விளையாடி, பாமரராய் பரிதவித்த பலர் அரசு உயர் அதிகாரி.
உன் வாழ்க்கை தவழ்ந்து வரும் தூக்கத்தை தூர விரட்டிவிடு, தூரச் செல்லும் ஊக்கத்தை துணிச்சலாய் பிடித்து.
மனநோயில் நான் மூழ்கி மடிகின்ற பொழுதெங்கு, மனநோயில் நான் மூழ்கி மடிகின்ற.
என்னாலும் வெவ்வேறு வந்து கார்மேகம் என்று யார் சொல்லி தந்தார் மழைக்காலம் என்று.
ஒரு புறத்தில் கூறிய வேல் வாள் வரிசையாய் அமர்ந்திருக்கும். வையத்தை பிடிப்பு நரைப்புடை புன்னாகம் பீகம் குருத்தி சந்திரமகே புன்னை நலந்தம் இலவங்கம் மலை இருக்கும் என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது மலர்களோடு இந்த சிறுவனது புரட்சி பூவையும் சேர்த்து வாழ்வது நாமல் நன்றாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த புரட்சி பூவை சேர்த்து தொண்ணூத்தி ஒன்பது மலர்களையும் இந்த புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்திருந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு அணிந்து கொண்டு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதை வாழ்வது அப்படிங்கிறது தான் ரெண்டு தலைப்பை நாம் எடுத்துருக்கிறோம். ஸோ வாழ்க்கை ஆதி மனிதன் தோன்றிய காலமெல்லாம் முப்பத்தி மூணு லட்சம் நாற்பது லட்சம்.
இலக்கியவாதி இல்லை இவர். கதை கட்டு தனியாக வசிக்கிறார். போய் தேடி என்று சொல்கிறார்கள். எத்தகைய சுயநலம்!
மனித மனம் விரும்புவது வாழ்வதா வாழ வைப்பதா? அருமையான.
இந்த நிகழ்ச்சி தொடங்கட்டும் மக்களே.
ஏழையின் சிரிப்பில் இறைவன் தாண்டா அப்படின்னு சொல்லி.
தோல்வி நிலையென நினைந்து மனிதன் வாழ்வை மறக்கலாமா?
ஏன்னா மனித மனம் அதை விரும்புகிறது. தன்கிட்ட இருக்கு இல்லைன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என்கிட்ட இல்லாத பொழுதும் நான் பிறரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன், வாழ வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்றதை என்னுடைய மனம் விரும்புகிறது.
வா வா என்று உங்களை அன்புடன் அழைக்கிறது. அடுத்து முதல் எழுத்தையும் இரண்டாம் எழுத்தையும் சேர்த்தால் வாழ். இந்த உலகத்துக்கு வந்துட்ட, உனக்கான வாழ்க்கையை நீ வாழ் என்று அந்த வாழ்க்கை கூறுகிறது. எப்படி வாழ வேண்டும்? வாழ்க்கை என்ற சொல்லின் இறுதி எழுத்து கை. உன் கைகளை கொண்டு உழைத்து நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். எப்படி முன்னேற வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம்.
முதல் எழுத்து வா, இறுதி எழுத்து கை. வாகை சூடும் அளவிற்கு நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இப்படி வாழ்வதற்கான அர்த்தத்தையே வாழ்க்கை என்ற சொல் சொல்லிவிடுகிறது.
வந்தாரை வாழ வைக்கிறது கர்நாடகம் என்று யாரும் சொல்வதில்லை. வந்தாரை வாழ வைக்கிறது ஆந்திர பிரதேசம் என்று யாரும் சொல்வதில்லை. இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா கூட வந்தாரை எல்லாம் ஆள வைக்கிற அளவுக்கு விட்டு கொடுக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது.
நல்லா பசியை கொடுத்துட்டு நல்லா வெளியில வரும் பொழுது அப்படியே திருப்தியா வர்றீங்க, மகிழ்ச்சியோட வர்றீங்க.
தருவார் இந்த அரியாசனம்? புதிய அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். யார் தருவார் இந்த அரியாசனம்? புதிய அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்?